Welcome to our channel. இந்த வீடியோவில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்த Madras High Court Interpreter எக்ஸாமோட அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொருத்தமான விடையை தேர்க. நீரின்றி அமையாது உலகு திருவள்ளுவர், நீரின்றி அமையாது யாக்கை ஔவையார். இது ரெண்டும் தான் பொருத்தமானது. First option correct. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இது வந்து செய்தி தொடர். தமிழ்நாடு அரசு கிராமப்புற மாணவர்களுக்கு நடத்தும் திறனாய்வு தேர்வு எது? ஊரக திறனறி தேர்வு. ராவண காவியம் என்னும் நூலை எழுதியவர் யார்? புலவர் குழந்தை. நாணம் என்பதன் பொருள் யாது? அறிவு. உலக தாய்மொழி நாள் எது? February twenty one. Missile தமிழ்ச்சொல் தருக. மிசில் அப்படின்னா ஏவுகணை. குடும்ப விளக்கு என்னும் நூலை எழுதியவர் யார்? பாரதிதாசன். தமிழின் தொன்மையான இலக்கண நூல் எது? தொல்காப்பியம். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை மணி வகை. இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது அரியாவினா. அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொருவர் கூறியது சுட்டுவிடை. அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். இது எவ்வகை சொற்றொடர்னு கேட்டிருக்காங்க. கலவை சொற்றொடர். சிலம்பு செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? மபொசி. மபொசி அப்படின்னா ம.பொ. சிவஞானம். போரிலே வெற்றி பெற்ற மன்னன் சூடி மகிழும் பூ வாகை பூ. கீழ்காணும் சொற்களில் பெயரச்சம் பார்த்த. செம்மரம் என்னும் சொல் டேஷ் தொகை பண்பு தொகை. ஏன்னா செம்மையான மரம்னு வரும் இல்லையா, மை விகுதி வரும், அதனால் அது பண்பு தொகை. ஏற்ற தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். ஆயுத எழுத்து சொல்லின் டேஷ் வராது, இறுதியில் வராது. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. ஓமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் சுரதா. மரம் வளர்த்தால் மாரி பெறலாம். மாறினா மழை. டாக்ட்ரைன் கலைச்சொல் கொள்கை.
தீபநகரம் என்று அழைக்கப்படும் ஊர் திருவண்ணாமலை. தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது மழை. பொதுவர்கள் பொலிவுற போர் அடித்திடும் நிலப்பகுதி முல்லை. குவிமொட்டு இலக்கண குறிப்பு வினைத்தொகை. திருவிளையாடற் புராணம் டேஷ் படலங்களை உடையது அறுபத்து நான்கு படலங்களை உடையது. தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கருதியது சிலப்பதிகாரம். என் தமிழ்னா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும்: எம் பிளஸ் தமிழ் பிளஸ் நா. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர்வினாதல் விடை. குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் குறிஞ்சி, மருதம், நெய்தல் நிலங்கள். பேட்டன் தமிழ்ச்சொல் தருக காப்புரிமை. பகுபத உறுப்புகள் எத்தனை? ஆறு. கார் அறுத்தான் டேஷ் ஆகுபெயர் காலம் ஆகுபெயர். ஒலியின் வரி வடிவம் டேஷ் ஆகும் எழுத்து. காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு எது? புலி. மழை சடசடவென பெய்தது இத்தொடரில் அமைந்துள்ளது இரட்டை கிளவி. ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் மதுரை. பின்னலாடை நகரமாக டேஷ் விளங்குகிறது திருப்பூர். இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படும் செய்யுள் வகை சிலேடை. நிலையான செல்வம் ஊக்கம். தமிழ் விடுதூது டேஷ் இலக்கிய வகையை சேர்ந்தது சிற்றிலக்கியம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் தமிழில் மொழிபெயர்க்க செவ்விலக்கியம். நன்னன் என்னும் குறுநில மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் மலைபடுகடாம். தலை எத்தனை வகைப்படும்? ஏழு வகைப்படும். யாப்பின் உறுப்புகள் எத்தனை? ஆறு. மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? கீழே. உவர்ம நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை எது? கூவல். அழகின் சிரிப்பு நூலை எழுதியவர் யார்? பாவேந்தர் பாரதிதாசன். பார்ட் பி பார்த்தலாம். What is the theme of the seventy-fifth Indian Republic Day two thousand twenty-four in India? Developed India and India Mother of Democracy. The next Olympic Game two thousand twenty-eight is going to be held at Los Angeles. The Reserve Bank of India approved which category of banks to provide doorstep banking services? Urban cooperative banks. Where is the C S I R, Central Leather Research Institute, located in India? Chennai. In which field Agnipath scheme is associated? Defense.
Debit card is an example of plastic money. Expansions of A T M, automated teller machine. The drain theory was first propounded by Dadabhai Naoroji. The mobile court in India is the brainchild of Doctor A P J Abdul Kalam. Who among the following is the executive head of state in India? President. The equator is zero degree latitude. Who is known as the saint of gutters? Mother Teresa. Which of the following is chemically predominant in the silk fibers? Carbohydrate. Dash headed the drafting committee of the Constituent Assembly. Doctor B R Ambedkar. The traffic light at three different road junctions change after every forty seconds, sixty seconds, seventy-two seconds respectively. If they changed simultaneously together at eight A M at junctions, at what time will they simultaneously change together again? eight point zero six A M. An alloy consists of thirty percent copper and, uh, forty percent zinc and the remaining is nickel. Find the amount of nickel in twenty kilograms of the alloy. six kilograms. A sum of money doubles itself in ten years. Find the rate of interest. ten percent. A T V set was sold for rupees uh, fourteen thousand four hundred after giving two successive discounts of, uh, ten percent and, uh, twenty percent respectively. What is the actual price? twenty thousand. If today is Thursday, then what will be the day on three sixty-third day? Wednesday. A is B's brother, C is B's daughter, D is C's daughter. Then A is dash of D, grandfather. Who was the chairman of the Constituent Assembly debate? Doctor Rajendra Prasad. Dash is considered to be the longest written constitution in the world. The Indian Constitution. Which is the lower house of the Parliament of India? Lok Sabha. Who is the head of the Indian state? The President. Tamil Nadu Legislative Assembly consists of dash elected members, two, three, four.
Expansion of C R T is cathode ray tube. A dash is a set of instructions used to perform a specific task in a computer. Software. The shortcut key used to rename a file in Windows, F two. Which key is used to move the cell pointer in the forward direction within the worksheet? Tab. Wi-Fi stands for Wireless Fidelity. Rita's mother dash her out of joy, embraced. Sweta dash been doing the service since uh, two thousand twenty-one, has been. Dash dash you last evening. Where, where? C option is correct. Dash the phone have a touch screen. Does. The police caught the thief at the airport. The passive form of the above sentence is the theft was caught by the police at the airport. The antonym for uh, dissent is agree. Rio is very honest. Dash his dad is unreliable. But dash she had answered the call should have known. When. The crow just flew dash our heads. Over. Someone who walks in sleep is called a somnambulist. An arbitrator is a person who solves disputes. Decorum means orderly. Swindled means to cheat uh, somebody. Mira will be singing at her uh, brother's marriage. This sentence is in future continuous tense. He is a smart boy. Smart is a, an adjective. Shalu dash we were free from anxiety. Having arrived. I shall help you if you pass this examination. The main clause in the given sentence is I shall help you. He told me that he will visit me soon. The conjunction in the above sentence is that. To give up means to relinquish. Jim has dash new heights in the field of dance. Scaled. இவங்க கொடுத்துருக்கக்கூடிய ப்ரப்போஸ்டு கீ ஆன்சர்ஸ்க்கு நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம். அதாவது recruitment dot M H C at government dot in within two days from today. ஏன்னா இருபத்தி நாலாம் தேதி தான் வந்திருக்கு. அதனால் நீங்கள் வந்து நாளைக்கு கூட கொடுக்கலாம். இன்றைக்கி லீவு, ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் நாளைக்கு கூட கொடுக்கலாம். இல்லைன்னா மெயில் போடுறதுனால இன்றைக்கி கூட நீங்கள் மெயில் போடலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்படி நீங்கள் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் registration number, name and address of the candidate, question number, அப்புறம் series of the question booklet, And answer for such question according to the candidate with supporting material. அதுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட்டிங் மெட்டீரியல் அனுப்பணும், ஒரு ப்ரூஃப் அனுப்பணும், ஏதாவது ஒரு ஸ்டாண்டர்ட் புக்கு, அந்த பேஜு, அதெல்லாம் நீங்கள் வந்து அதில் மென்ஷன் பண்ணி கொடுக்கணும். ஸோ இது நீங்கள் கொடுக்கறதுக்கு டூ டேஸ் டைம் கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி இந்த மெயில் ஐடி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம். ஓகே, thank you for வாட்சிங். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க.